அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் மூன்றாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 70. மன்னரை சேர்ந்தொழுகல். அகலாது அணுகாது தீக்காய்வார் போழ்க இகல்வேந்தன் சேர்ந்தொழுகுவார். மன்னர் விழைப விழையாமை மன்னரான் மன்னிய ஆக்கம் தரும். போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேறுதல் யாருக்கும் அரிது. செவிச்சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொகையும் ஆர்ந்த பெரியார் அகத்து. எப்பொருளும் ஓரார் தொடரார் மற்று அப்பொருள் விட்டக்கால் கேட்க மறை.
குறிப்பு.
குறிப்பறிந்து காலம் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்பதாம் சொல். வேட்பன சொல்லி வினையிலர் எஞ்ஞான்றும் கேட்கும் சொல்லா விடல். இளையர் இனமுனையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும்.
கொளப்பட்டேம்.
கொளப்பட்டேம் என்று எண்ணிக் கொள்ளாத செய்வார் துளக்கற்க காட்சியவர்.
பழையம். பழையம்.
பழையம்
எனக்கர்.
பழையம் எனக்கருதி பண்பல்ல செய்யும்
இலதமை கெழுதகைமை.
கெழுதகைமை கேடு தரும். நன்றி.